The History Payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. C A A அப்படிங்கிற அந்த குடியுரிமை திருத்த சட்டம் பலத்த எதிர்பார்ப்புகளுக்கு இடையே, பலத்த எதிர்ப்புகளுக்கு இடையே அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் குடியுரிமை திருத்த சட்டம் அப்படிங்கிற பேரில், சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படிங்கிற பேரில் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. அப்போவே மிகப்பெரிய அளவில் எதிர்ப்புகள் உருவாகி தேசிய அளவில் பெரிய அளவில் போராட்டங்கள் உருவாச்சு, போராட்ட களங்கள் உருவாச்சு. குறிப்பாக டெல்லியில் ஷாஹின்பாக் அப்படிங்கிற பகுதியில் நிரந்தரமான ஒரு போராட்ட களம் வந்து அங்கே அமைக்கப்பட்ட உடனே அதை தொடர்ந்து இந்தியா முழுக்க பல இடங்களில் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்க வேண்டும் அப்படிங்கிற பேரில் இந்தியா முழுக்க பல இடங்களில் இந்த போராட்ட களம் உருவாக்கப்பட்டுச்சு. அந்த போராட்ட களங்கள் கொரோனா வந்ததுக்கு அப்புறம் தான் கலைக்கப்பட்டுச்சு. அது வரைக்கும் அந்த போராட்ட களம் தொடர்ந்து உயிர்ப்போடு இருந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட அத்தனை பேரும் முஸ்லிம்கள் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு மாய பிம்பம் கூடவே சேர்ந்து உருவாக்கப்பட்டுக்கிட்டே வந்தது. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு உண்மை என்ன அப்படின்னா, பெரும்பாலான இடங்களில் முஸ்லிம்கள் போராட்டங்கள் நடத்தி கொண்டிருந்தாலும் வட கிழக்கு மாநிலங்களில் பௌத்த மதத்தை சேர்ந்தவர்கள், கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்கள் இந்த போராட்ட காலத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள் இதே ஷாஹின்பாக் பெயரால். ஆனால் அதெல்லாம் ஊடகங்களால் புறக்கணிக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. சரி, இந்த அளவுக்கு போராட்டங்கள் நடந்ததுக்கு காரணம் என்ன? இந்த போராட்டங்களை குறித்து நரேந்திர மோடி, இந்தியாவுடைய பிரதமர், அவர்கிட்ட கேட்கும் பொழுது கூட அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த போராட்ட காலத்தில் ஈடுபடுபவர்களை அவர்களுடைய உடைகளை கொண்டு அடையாளம் கண்டு கொள்ளுங்கள் அப்படின்னு மதத்தை சூசகமாக இல்லை, அவர் நேரடியாகவே அடையாளப்படுத்தினார். இந்த அளவுக்கு இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்க்கிறாங்க. இதை எதிர்க்கிறவங்களை நாட்டுடைய பிரதமரே அவங்களுடைய உடைகளை வைத்து அவர்களை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நிலைமை முற்றி போகிறதுன்னு சொன்னாக்க, இந்த குடியுரிமை திருத்த சட்டம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, ஒரே ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா, அண்டைய நாடுகளில் இருக்கக்கூடிய முஸ்லிம் அல்லாத எல்லாருக்கும் இங்கே அகதிகளாக வரும் பட்சத்தில் குடியுரிமை கொடுக்கப்படும். ஆனால் அவர்கள் முஸ்லிம்களாக இருந்தால் மட்டும் எக்காரணம் கொண்டும் அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்க முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு சீர்திருத்தத்தை தான் இந்த சட்டத்தில் அவர்கள் சரத்தாக சேர்த்திருக்கிறார்கள். இதுதான் ரொம்ப பெரிய பிரச்சனையாகவே இருக்கு. இது போக இந்த C A A வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னாக்க, பொதுவாகவே எந்த ஒரு நாட்டிலையும் அகதிகளாக இருக்கக்கூடிய மக்களுக்கு அவங்களுக்கு வந்துட்டு குடியுரிமை வேணும் அகதிகளாக இருக்கக்கூடிய நாடுகள்ல அப்படின்னு சொன்னாக்க பதினோரு வருடங்கள் காத்திருக்கணும், கண்டிப்பான முறையில் காத்திருக்கணும். அதுக்கு முன்னாடியே அந்த நாட்டில் அவங்க சொல்லணும் எங்களுக்கு குடியுரிமை வேணும் அப்படின்னு. சம்பந்தப்பட்ட நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அதாவது அந்த அரசாங்கம் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னாக்கா, இவங்களுக்கு குடியுரிமை நம்ம நாட்டில் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு பரிசீலிப்பாங்க. அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் குடியுரிமை கொடுக்கலாம், இல்லைன்னா அகதிகளாகவே வைத்துக் கொள்ளலாம்.
ஏன் யாருமே இந்த இடத்துல நிர்பந்திக்க முடியாது அப்படின்னு சொன்னாக்க, பொதுவாகவே அகதிகளாக ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறவங்களுடைய மொழி வேறையாக இருக்கும், அவங்களுடைய கலாச்சாரம், மதம், உணவு, உடை எல்லாமே வேறையாக இருக்கும், அவர்களுடைய நம்பிக்கைகள், பாரம்பரியம் எல்லாமே வேறையாக இருக்கும். இன்னொரு நாட்டுக்குள்ளே அவங்க வந்து அகதிகளாக ஊடுருவும் பொழுது மிக நிச்சயமாக எதிர்காலம் அந்த நாட்டுடைய பாரம்பரியம் இதெல்லாமே கேள்விக்குறியாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அப்போ அரசாங்கங்கள் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னாக்கா, அகதிகளாக சில வருடங்களாக நம்ம நாட்டிலேயே இவங்க இருக்காங்க, ஆனால் இவங்களால நமக்கு ஏதாவது பயன் பயன் கிடைக்கிது, இவங்க நல்லா படித்தவங்களா இருக்கிறாங்க அல்லது பல திறமைகள் கொண்டவங்களா இருக்கிறாங்க, நம்ம நாட்டில் வந்து மக்கள் தொகை ரொம்ப குறைவாக இருக்குது, அப்போ இவங்களை சேர்த்துக்கிட்டால் நம்மளுக்கு கொஞ்சம் பலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது நாடுகள் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த அகதிகளுக்கு குடியுரிமை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஆனால் என்ன இருந்தாலும் அந்த அகதிகளுக்கு குடியுரிமை கிடைக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா எந்த ஒரு நாடும் அவ்வளோ சீக்கிரம் கொடுத்துட மாட்டாங்க. ஏன்னா உலகத்திலேயே மக்கள் தொகை மிக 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 குறைவான நாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நார்வேயா இருக்கட்டும், டென்மார்க்காக இருக்கட்டும், நெதர்லாந்தாக இருக்கட்டும், இந்த நாடுகளில் கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா லீகலாக யாரும் அந்த நாட்டுக்கு போகிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா உடனடியாக அவங்களுக்கு வந்து அந்த குடியுரிமை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அகதிகளாக போகும் பட்சத்தில் அந்த நாடுகள் தயக்கம் காட்டும். ஏன்னா இப்போ நம்ம சொன்ன காரணங்கள் எல்லாமே அதில் இருக்குது. ஆகையினால ஒரு நாட்டில் அகதிகளுக்கு குடியுரிமை கிடைக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா குறைந்தது பதினோரு ஆண்டுகள் அவர்கள் வந்து அந்த நாட்டில் கழிச்சிருக்கணும் கட்டாயமான முறையில். அப்படி கழிச்சிருந்தால் மட்டும் அவர்களை வந்து தன்னுடைய குடிமக்களாக ஏற்றுக்கொள்வது அல்லது நிராகரிப்பது ரெண்டுமே அந்த அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்குது. அதை வந்து நம்ம வந்து வலியுறுத்தலாம் முடியாது. ஆனால் இந்த CAA என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, சிஏஏல வந்து டோட்டலாக எல்லாத்தையுமே மாற்றிருக்கிறாங்க. அதாவது பதினோரு வருஷம் காத்திருக்க வேண்டியதில்லை. நீங்கள் வந்து முஸ்லீம் அல்லாதவராக இருந்தாலே போதும். அதாவது ஹிந்துவா கிறிஸ்டினா, நீங்கள் ஹிந்துவா கிறிஸ்டினா பௌத்தரா இல்லை எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இங்கே அகதிகளாக வர்றீங்க, ஆறு வருஷம் இங்கே தங்கினாலே போதும், உங்களுக்கான எந்த விதமான ஐடி ப்ரூஃபும் தேவையில்லை, உங்களுக்கு ஆவணமும் தேவையில்லை, நாங்கள் உங்களுக்கு குடியுரிமை கொடுத்து விடுக்கிறோம், ஆறு வருஷம் ஆனாலே போதும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அப்போ முஸ்லீம்களுக்கு வந்து கட்டாயமாக இங்கே வந்து குடியுரிமை கிடைக்காதா அப்படின்னு சொன்னாக்கா அவங்க வழக்கமான முறையில் அந்த பதினோரு வருஷம் இருக்கு இருக்குது பாருங்க, அந்த பதினோரு வருஷம் அவங்க பொறுத்து இருக்கணும். அந்த பதினோரு வருஷம் அவங்க பொறுத்து இருந்து அவங்க வந்து அந்த குடியுரிமைக்கான அந்த ஒரு விண்ணப்பம் அவங்க செய்கிறாங்க இந்தியாவில் அப்படின்னு சொன்னாக்கா, அரசாங்கம் சரி அப்படின்னு அந்த நேரத்தில் தோணுச்சு அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கு குடியுரிமை வழங்கலாம் அல்லது வழங்காமல் தடுத்தும் வைக்கலாம். அப்போ இந்த CAA என்ன பண்ணியிருக்குது அப்படின்னு சொன்னாக்க, அகதிகளாக வரக்கூடிய அண்டை நாடுகள்லேருந்து வரக்கூடிய மக்களுக்கு இவங்க முஸ்லீம் இல்லாதவங்களா இருந்தால் ஆறே வருஷத்தில் நாங்கள் வந்து குடியுரிமையை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் முஸ்லீம்களாக இருந்தாக்கா கூடுதலாக இன்னொரு அஞ்சு வருஷம் பொறுத்து இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்து தான் நம்மளுக்கு வந்து அதிலிருந்து தெரியுது. ஆக எப்படி பார்த்தாலும் இவங்க முஸ்லீம்களை மட்டுமே அந்த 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 மைண்டில் வச்சு பண்ணியிருக்கிறதுனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க, முஸ்லீம் இல்லாதவங்களுக்கு உடனடியாக குடியுரிமை கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திருத்தத்தை தான் இதில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொன்னாக்கா, இந்த திருத்தமே வந்து தவறானது அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். காரணம் என்னன்னா, பதினோரு வருஷம் அந்த இடைவெளி இருக்குது, அவங்க அகதிகளாக வர்றாங்க, அவங்க யாரு என்ன அவங்களுடைய பண்பாடு கலாச்சாரம் இது எதுவுமே நமக்கு வந்து தெரியாது.
அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய பின்னணி எதுவுமே நமக்கு தெரியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஆறு வருஷம் நீங்கள் இங்கே இருந்தாலே போதும், உங்களுடைய ஆவணங்கள் எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் விண்ணப்பம் செஞ்சால் மட்டுமே உங்களுக்கான குடியுரிமையை நாங்கள் கொடுத்து விடுவோம் அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, உடனடியாக இன்ஸ்டண்ட்டாக வந்து அவங்களுக்கு வந்து இந்த குடியுரிமை கிடைக்கக்கூடிய ஒரு நிலை தள்ளப்பட்டிருக்குது. இது இது வந்து எங்கே கொண்டு போய் விடும் அப்படின்னு சொன்னாக்க, இந்த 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 எல்லைப்புறங்களில் அவங்க அகதிகளாக வர்றாங்கல்ல, அந்த இடங்கள்ல தான் அவங்களுக்கு வந்து அந்த அந்த குடியுரிமை கொடுக்கப்படும். அப்போ அதே மாநிலங்களில் ஏற்கனவே இருக்கிறவங்களோட இடங்களை இவங்க பங்கு போடணும், ஏற்கனவே செய்யக்கூடிய வேலைகளில் இவங்க பங்கெடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மிக நிச்சயமாக எதிர்மறையான விளைவுகள் அந்தந்த மாநிலங்களில் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். உதாரணத்துக்கு வடநாட்டை சேர்ந்தவங்க இங்கே வெறுமனே அடிமட்ட தொழிலாளிகளாக தான் தற்போது வந்துகிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் இதுக்கே வந்து இங்கே சில பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, எங்களுடைய வேலைகள் பறி போகுதுன்னு. இவங்க வந்து அகதிகளாலாம் வரலை, வடநாட்டில் இருந்து தங்களுடைய வயிற்று பிழப்புக்காக இங்கே வந்துகிட்டு இருக்கிறாங்க, ஒரே நாட்டை சேர்ந்தவங்க. இதுவே வந்து இங்கே பொறுக்கலை, இல்லை எங்களுடைய வேலை வாய்ப்புகள் வந்து பறி போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இங்கே நிலவிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில பக்கத்து நாட்டில இருந்து அகதிகளாக வரக்கூடிய மக்களுக்கு நீங்கள் முஸ்லீம் இல்லாதவங்களா இருந்தால் ஆறே வருஷத்துல உங்களுக்கு வந்து எல்லா குடியுரிமையும் உங்களுக்கு கிடைச்சிரும், எல்லா உரிமைகளும் உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நிலை எப்படி இருக்குதுன்னா, மேலும் அந்த எல்லையில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் தேவையில்லாத பிரச்சனைகளை எதிர்காலத்தில் உருவாக்கிவிடும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இதில் தெளிவாக நம்ம பார்க்கலாம். இது தெரியாம தான் இதை ஆதரிக்கக்கூடியவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, இது ஒரு சூப்பரான சட்டம். ஏன்னா இதை ஆதரிக்கக்கூடியவங்களுடைய அந்த ஒரு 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 சிந்தனை, அந்த மைண்ட் செட்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு சிந்தனையே இருந்துகிட்டு இருக்கு. இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா, இந்த சட்டம் மூலியமா இனிமேல் முஸ்லீம்களுக்கு வந்து குடியுரிமை கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. அப்படி கிடையாது, ஆறு வருஷத்துல கிடைக்காது, அந்த பதினோரு வருஷம் கழிச்சு அவர்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில இது தெரியாம இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா, எங்களுடைய இந்து சகோதரர்கள் வந்து பக்கத்து நாடுகளில் புறக்கணிக்கப்படுறாங்க, துன்புறுத்தப்படுறாங்க, ஆகையினால தான் இந்த சட்டங்களை வந்துட்டு நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இவங்க உள்ள வந்தாங்க அப்படின்னு சொன்னாக்கா மிக நிச்சயமாக உங்களுக்குள்ள அந்த தொழில் போட்டி, வியாபார போட்டி, அந்த நிலங்கள் எல்லாமே பங்கிடப்படும் பொழுது மிக நிச்சயமாக எதிர்ப்புகள் கிளம்புறதுக்கான வாய்ப்புகள் தான் மிக அதிகம். தவிர இந்த சட்டம் மூலியமா இந்த சட்டத்தை ஆதரிக்கிறவங்க இன்னொரு விஷயத்தை சொல்றாங்க. என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது பாகிஸ்தானில் வந்து எவ்வளோ இந்துக்கள் இருந்தாங்க தெரியுமா, இப்போ குறைஞ்சிட்டாங்க. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, அங்கே இருக்கிற இந்துக்கள் வந்துட்டு முஸ்லீம்களாக க மாறுறதுக்கு கட்டாயப்படுத்தப்படுறாங்க அல்லது கொல்லப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. இது என்ன மாதிரியான டேட்டாவை இவங்க கலெக்ட் பண்ணி சொல்கிறாங்கன்னே தெரியல. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை நடக்கும் பொழுது இந்தியாக்குள்ளேருந்து பல முஸ்லீம்கள் பாகிஸ்தானுக்கு போன மாதிரியே பல இந்துக்கள் அங்கிருந்து இங்கே வந்தாங்கங்கிறது தான் ஒரு யதார்த்தம். பொதுவாகவே பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய அந்த பழைய டேட்டாவை கலெக்ட் பண்ணி பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு குழப்பம் உண்டாகும், எவ்வளோ இந்துக்கள் இருக்காங்க இன்னைக்கு காணோம் அப்படின்னு. அதுக்கு காரணம் அங்கேருந்து இந்துக்கள் பிரிவினையின் போது இங்கே வந்துட்டாங்க. இது போக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு பாகிஸ்தான் அப்படின்னு சொன்னாக்க இன்னைக்கு பாகிஸ்தான்கிற அந்த ஒரே ஒரு நிலப்பகுதி மட்டும்தான் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும்.
பங்களாதேஷ்ங்கிற அந்த ஒரு நாடு இருக்கு பாருங்க, அதுவும் அன்னைக்கு கிழக்கு பாகிஸ்தான்கிற பேரில் பாகிஸ்தானோட தான் இருந்தது. இன்னைக்கு நம்ம பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடு வெஸ்ட் பாகிஸ்தான், பங்களாதேஷ் ஈஸ்ட் பாகிஸ்தான், இது ரெண்டும் சேர்ந்தது தான் பாகிஸ்தான். ரெண்டு தரப்பில் இருக்கக்கூடிய இந்துக்களை ஒன்று சேர்த்து தான் அந்த டேட்டாக்கள்லாம் பழைய டேட்டாக்கள்லாம் இருக்கும். இப்போ அந்த நாடுகள் ரெண்டாக பிரிஞ்சிட்டதுனால அப்போ இந்துக்கள் வந்து குறைவாக இருக்கிற மாதிரி தான் இப்போ இருக்கிற பாகிஸ்தானில் காட்டும். இது புரியாததுனால தான் பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா குழம்பிக்கிறாங்க. பாகிஸ்தானில் இந்துக்கள் துன்பப்படுத்தப்படுறாங்க, பாகிஸ்தானில் இந்துக்கள் வந்து மதமாற்றம் செய்யப்பட்டு இந்துக்களே இல்லாத நிலைக்கு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமெல்லாம் ஏன் வருது அப்படின்னு சொன்னாக்க, இந்த எண்ணிக்கை, அந்த வரலாறு இதெல்லாம் தெரியாததுனால தான் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. தவிர இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இந்த CAA மூலியமாக முஸ்லீம்களுக்கு ஏதாவது, இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னா மிக நிச்சயமாக இந்த CAA மூலியமாக பிரச்சனை இருப்பதாக நாம் பார்த்த வரைக்கும் தெரியல. அப்போ தேசிய அளவில் ஒரு போராட்டம் வெடிச்சுதே சிஏஏவுக்கு எதிராக, அது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னாக்கா, அது CAA அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இல்லை, NRC க்கான ஒரு போராட்டம். N R C national registration of citizen அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காக நடத்தப்பட்ட ஒரு போராட்டம். அந்த NRC என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இப்போ நாம் இந்திய குடிமகன்களாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நாம் அரசாங்கத்துக்கு ப்ரூஃப் கொடுக்கணும், இங்கே எத்தனை வருஷமாக நாம் இருக்கோம் அப்படின்னு. இது எல்லாருமே இந்த ப்ரூஃபை கொடுக்கணுமா அப்படின்னு சொன்னாக்க, முஸ்லீம்களை தவிர்த்து வேற யாரும் கொடுக்க வேண்டியதில்லை. அதே சமயம் தமிழர்கள் கொடுத்தாக வேண்டியிருக்கிறது. தமிழர்கள் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாக்க, இந்த CAA சட்டம் மூலியமாக அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இப்போ சிஏஏவை நம்ம கம்பேர் பண்ணி NRC யோட இணைச்சு பார்த்தோம்னா தான் இது இதுக்குள்ளே இருக்கிற அந்த நுணுக்கமான விஷயமே புரியும். இந்த CAA சட்டப்படி முஸ்லீம்களுக்கு குடியுரிமை கிடையாது, அதாவது அண்டைய நாட்டு முஸ்லீம்களுக்கு குடியுரிமை கிடையாது. அதே மாதிரி ஈழத்தை சேர்ந்த தமிழர்களுக்கும் எந்த விதமான குடியுரிமையும் இங்கே கொடுக்கப்படாது. இது சிஏஏல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம். நீங்கள் நம்ம அப்படியே இப்போ NRC க்கு வந்தோம் அப்படின்னு சொன்னாக்க, நாம் இந்தியாவை சேர்ந்தவர்கள் தான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை அரசாங்கத்துக்கு நாம் ப்ரூஃப் பண்ணணும். இப்போ அது எப்படி நம்ம ப்ரூஃப் பண்ணுறது அப்படின்னு சொன்னாக்கா, நம்மளுடைய ஆதார் அட்டையை அது ஏற்றுக்காது, நம்மளுடைய பிறப்பு சான்றிதழை அது ஏற்றுக்கொள்ளாது, நம்முடைய அந்த ஸ்கூல் சர்டிஃபிகேட்டை அது ஏற்றுக்காது. அப்போ எதை தான் அது ஏற்றுக்கும் அப்படின்னு சொன்னாக்கா, நம்மளுடைய பூர்வீகம், அந்த சொத்து சம்பந்தமான ஆவணங்களை அது ஏற்றுக்கொள்ளும். அப்போ எல்லாருக்குமே சொத்துக்கள் இருக்குதா, எல்லாருமே சொத்து வச்சுக்கிட்டு தான் வாங்கிக்கிட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி எழுது இல்லையா? இந்த இடத்துல தான் இந்த NRC அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அது ரொம்ப கொடூரமான ஒரு வேலையை செய்கிறத நம்ம பார்க்க முடியும். நீங்கள் இங்கே பூர்வீகத்தை சேர்ந்தவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லப்படும் பொழுது மிக நிச்சயமாக நீங்கள் இந்த நாட்டை சேர்ந்தவரா அப்படிங்கிற ஒரு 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 சந்தேகத்தை எழுப்பக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
அப்படி உண்மையிலேயே இருக்குதா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் பேசுகிறவங்களையே வந்துட்டு நீங்கள் வந்து N R C வந்து நீங்கள் இந்த இந்திய நாட்டு குடிமகன் தான் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க கிட்ட சொத்து பத்துக்கள் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கு ஒரு தடுமாற்றம் வரும் பொழுது நீங்கள் ஏன் இலங்கையை சேர்ந்தவராக இருக்கக்கூடாது அப்படிங்கிற சந்தேகம் அவர்கள் மேலே வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த N R C தான் இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. அப்போ C A A என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னாக்கா, முஸ்லீம்கள், அதாவது பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் இங்கே குடியுரிமை கொடுக்கப்பட மாட்டாது, அதே மாதிரி பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் இங்கே குடியுரிமை கொடுக்கப்பட மாட்டாது அப்படின்னு C A A சொல்லிடுச்சு. இப்போ N R C என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் இந்த நாட்டு குடிமகனா அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் ப்ரூஃப் பண்ணணும், இதுக்கு நீங்கள் உங்களுடைய பூர்வீக ஆவணங்களை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கே தான் வம்பே வருது. அப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு செய்தி என்னென்னா, இந்த இடத்துல நம்மளுடைய ஆதார் கார்டு ஏற்றுக்கொள்ளப்படாது, நம்மளுடைய பள்ளி சான்றிதழ் ஏற்றுக்கொள்ளப்படாது, பிறப்பு சான்றிதழ் பெருசாக ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ அந்த சொத்து விவரங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வரும் பொழுது எல்லாருக்குமே சொத்துக்கள் இங்கே இருக்குதா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி மிக நிச்சயமாக வருகிறது. அப்போ இந்த இடத்தில் இங்கே சந்தேகப்படக்கூடிய மக்கள் மிக நிச்சயமாக தடுப்பு காவலில் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுதான் N R C கொடூரமான விஷயம். இப்போ மத ரீதியாக, மொழி ரீதியாக, கலாச்சார ரீதியாக பிளவுபட்ட ஒரு குடியுரிமை திருத்த சட்டம் அமுல்படுத்தப்படும் பொழுது எல்லா தரப்பு மக்களுமே பதட்டப்படுகிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். இதனால தான் எல்லாருமே இந்த C A A சட்டத்தை, குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்க்கிறார்கள். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு புரிய வச்சிருக்கேன். அப்போ இந்த இடத்துல இதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான் எல்லாரும் இப்போ கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது. அப்போ இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது சரியா அப்படின்னா மிக நிச்சயமாக இப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்தது தவறுதான். இந்த சட்டம் வெளிநாடுகளில் கொண்டு வரப்பட்டிருக்கா அப்படின்னு சொன்னாக்க, இன்னைக்கு பெரிய அளவில் சிறுபான்மையாக கருதப்பட்ட மக்கள் உலகம் முழுக்க நாடோடிகளாக நாடு கடத்தப்பட்ட அத்தனை நாடுகள்லையும் இது மாதிரியான சட்டங்கள் தான் கொண்டு வரப்பட்டுச்சு. ஹிட்லருடைய காலம் அல்லது அதற்கு முன்னாடி இருந்த காலங்கள்ல இருந்தே இது மாதிரியான சட்டங்கள்லாம் அமல்படுத்தப்பட்டுச்சு. அந்தந்த நாடுகளில் இருந்த சிறுபான்மை மக்கள் நீங்கள் வந்து இங்கே சேர்ந்தவங்க தான் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது மூணு தலைமுறைக்கு முன்னாடி, அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி இருக்கிற ப்ரூஃபை வந்து எப்படி ஒருத்தன் காட்ட முடியும்? அவன் காட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அப்படிப்பட்ட சட்டங்களே கொண்டு வந்தாங்க. உதாரணத்துக்கு பக்கத்தில் மியன்மார் அப்படிங்கிற ஒரு தேசம், அங்கே ரோஹிங்கியாங்கிற ஒரு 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 இடம், அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள், அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு எதிராக அங்கே குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு.
அங்கே இந்த காலர்ஸ் அப்படின்னு வந்து இந்த ரோஹிங்கியா முஸ்லீம்களை வந்து அழைப்பாங்க. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா அந்த குடியுரிமை திருத்த சட்டத்தில் அப்படி ஒரு வார்த்தையை வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்க. இவங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு தலைமுறைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ப்ரூஃபு இவங்க கொண்டு வந்து காட்டணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்கா மிக நிச்சயமாக இந்த ரோஹிங்கியாவை சேர்ந்தவர்கள் யாரும் இந்த மியன்மர் தேசத்து குடிமகன்களாக ஆக மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் அங்கத்து குடியுரிமை திருத்த சட்டம். இன்னைக்கு அந்த ரோஹிங்கியா மக்கள் நமக்கே தெரியும், உலகம் முழுக்க அகதிகளாகத்தான் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீனர்களுக்கு அடுத்தபடியாக உலகம் முழுவதும் நாடோடிகளாக நாடு இல்லாமல் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய மக்கள் அந்த ரோஹிங்கியா மக்கள். ஆக குடியுரிமை திருத்த சட்டம் அப்படிங்கிறது மிகச்சில நாடுகளில் ஏற்கனவே இந்த மாதிரியெல்லாம் அமுல்படுத்தப்பட்டு சிறுபான்மை மக்கள் அங்கிருந்து கழிக்கப்பட்டு கொண்டே வரு வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதையெல்லாம் பார்த்து தான் சமூக அக்கறை கொண்டவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னாக்கா, இந்த சட்டம் பேராபத்தானது, இந்த சட்டங்கள் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, அகதிகள் அப்படின்னு வரும்பொழுது மிக நிச்சயமாக மத ரீதியாக பிரிக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு அறிவுறுத்தல்லாம் வெளிநாடுகள்லேருந்தே வரக்கூடிய அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம். அமெரிக்கா கூட இப்போ சமீபத்தில் சொல்லியிருக்கு, C A A சட்டம் அமுல்படுத்தப்பட்டு விட்டது அப்படின்னு இந்தியா சொல்லியிருக்கு, நாங்கள் வந்து அதை கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அமெரிக்காவும் அறிவிச்சிருக்கு. ஏன்னா என்ன மாதிரியான விளைவுகள் இப்போ எதிர்காலத்தில் வரப்போகுது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நமக்கு தெரியல. இந்த சட்டம் வந்ததுக்கு பிறகு, நடைமுறைப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் நமக்கு வந்து புரியலை. ஆகையினால இந்த சட்டம் எங்கேருந்து எப்படி ஆரம்பித்து எங்கே போய் நிற்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இறைவன் நாடினால் அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி நேயர்களே.